சிம்மராசி அன்பர்களே, மக நட்சத்திரத்துல நான்கு பாதம், பூர நட்சத்திரத்துல நான்கு பாதம், உத்திர நட்சத்திரத்துல முதல் பாதத்தை கொண்ட உங்களுக்கு இன்றைய தினத்துல மாற்றங்கள் அதிகரிக்கக்குண்டான தினமாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன விஷயத்துல கோபப்படுறது, சின்ன சின்ன விஷயத்துல அவசரப்பட்டு ஒரு காரியத்தை பண்ணும் பொழுது சில நேரங்கள்ல அது தட்டி போறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த எதிர்பார்த்தவங்களை உங்களை சந்திக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாள் சந்திக்காத சில நண்பர்களை சந்திக்கிறதுக்கு உண்டான தன்மையிலும், நீங்க படிக்கும் பொழுது இருந்த நண்பர்களை இன்னைக்கு சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் பெற முடியும். மேலும் குழந்தைகளுக்கு ஸ்போர்ட்ஸ்ல, அதே மாதிரி பாட்டுல, படிப்புல எல்லா விஷயங்களும் மேலோங்கக்கூடிய அற்புதமான தினமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாள் கழிச்சு என் வீட்டுக்கு போலன்னு நினைச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கிறவாளும் வீட்டுக்கு போய் அம்மா அப்பா குழந்தைகள் இது பாரு எல்லாத்தையும் பார்க்கறது மன மகிழ்ச்சியினை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூன்று, நிறம் மஞ்சள். வழிபாட்டுக்குண்டான தெய்வம் முருகபிரான் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு.